சுட சுட செய்திகளுடன் உங்கள் தமிழ் நியூஸ்.
வணக்கம். தமிழ் நியூஸின் இன்றைய செய்திகள்.
வணக்கம். தமிழ் நியூஸ் சேனலுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். திருத்தணியில் தமிழக வெற்றி கழக பூத் கமிட்டி ஆலோசனைக் கூட்டம். இனி விரிவான செய்தி. திருத்தணியில் தனியார் திருமண மண்டபத்தில் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பில் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான கருத்தரங்கம், நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் மற்றும் மாற்றுக் கட்சியில் இருந்து இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக செயலாளர் திருத்தணி டில்லிபாபு கலந்து கொண்டு உரையாற்றினார். அவர் பேசும்போது, தமிழ்நாட்டின் வெற்றியை தீர்மானிக்கும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நாளைய முதல்வர் விஜய் ஆசியுடன் மற்றும் பாசத்துக்குரிய நம் எல்லோரும் வழிநடத்தி செல்லும் பொதுச் செயலாளர் என் ஆனந்தன் அவர்களின் ஆணைக்கிணங்க இந்த கூட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆளும் திமுக விளம்பர ஆட்சியின் கொடுமைகளை நாம் சொல்லித் தெரிய வேண்டியது இல்லை. நீட் தேர்வு ரத்து, டாஸ்மாக் கடை, ஓஎல் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், பொய்யான தேர்தல் வாக்குறுதிகளை தந்து இந்த கேடுகட்ட அரசு மக்களை எவ்வாறு ஏமாற்றுகிறது என்பதை நீங்கள் அறிந்ததே. நான் இங்கு கூடியிருப்பது முக்கிய நோக்கமே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம் வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜய் அவர்களை தமிழகத்தின் முதல்வராக அமர வைக்க வேண்டும். அதற்கான பணிகளை நம் படை வீரர்களாக செயலாற்றி வேண்டி இந்த கூட்டம் நடத்து நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அமரக்கூடிய வாக்குச்சாவடி மையத்தில் ஒவ்வொரு வாக்காளரும் நாம் தினந்தோறும் சந்தித்து ஆதரவு திரட்ட வேண்டும் என்று கூறினார். திருத்தணி தொகுதிக்கு நெசவாளர்களே நிறைந்த பகுதி. இங்கு ஜவுளி பூங்கா இதுவரை அமையவில்லை. நாம் ஆட்சி அமைத்ததும் அது அமைப்பு. அதே போன்று பள்ளிப்பட்டு தடுப்பணை கட்ட வேண்டுமானாலும் பள்ளிப்பட்டு கொசஸ்தலை ஆற்றில் பெற வேண்டிய தண்ணீரை பெறாமல் உள்ளனர். மேலும் இந்த ஆற்றின் மீது உரிய பாலம் வசதி இல்லாமல் பல்வேறு கிராமங்கள் செல்ல வேண்டிய பொதுமக்கள் பெரிதும் சிரமத்துக்கு ஆளாகின்றனர். திருத்தணியில் அதிக அளவில் பல்வேறு வகையான பூக்களை விவசாயிகள் தோட்டப்பயிர்களாக பயிரிடுகின்றனர். அதற்குரிய விலை கிடைக்காமல் விவசாயிகள் பெரிதும் நஷ்டத்திற்கு ஆளாகின்றனர். இதனை சீரமைக்க இங்கு சென்ட் கம்பெனி அமைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இது மட்டுமின்றி திருத்தணி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பல்வேறு பகுதிகளுக்கு உரிய அரசு பேருந்து வசதி இல்லை. இதனால் கிராம பெருமக்கள் பெரிதும் அவதிக்குள்ளாகின்றனர். நமது அண்ணன் ஆட்சி அமைந்ததும் அவர்களுக்கு உரிய வசதி ஏற்படுத்தி தரப்படும். திருத்தணி சட்டமன்ற தொகுதியில் செயல்படாத ஆரம்ப சுகாதார நிலையங்கள், இரவு நேரத்தில் மருத்துவர்கள் இல்லாத நிலை. இது மட்டுமின்றி திருத்தணி அரசு மருத்துவமனையில் புதிய கட்டிடம் திறக்கப்படும். இதுவரை மருத்துவர்கள், மருத்துவ உபகரணங்கள் எதுவும் இல்லாததால் பல உயிர்கள் பறிபோகின்றன. எனவே இதற்கு முற்றுப்புள்ளி நமது அண்ணன் ஆட்சி வரும்போது செய்யப்படும் என்றும், இந்த மக்கள் விரோத ஆட்சி வேண்டாம் என்று மக்கள் உறுதியேற்கும் காலம் வந்துவிட்டது. அதற்கான பணியை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து தளபதியை முதல்வராக ஆக்க தொடர்ந்து அரசியல் பணி செய்து மக்களுக்காக பாடுபட வேண்டும் என்று கூறினார். தொடர்ந்து கூட்டத்தின் முடிவில் பல்வேறு கட்சிகளில் இருந்து சுமார் இருநூறு பேர் விலகி தமிழக வெற்றிக் கழக செயலாளர் டில்லிபாபு முன்னிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். அவர்களுக்கு சால்வை அணிவித்து அன்போடு வரவேற்றார்.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் லிங்கப்பன், ஞானம், மாவட்ட பொருளாளர் ஸ்டாலின் மற்றும் மாவட்ட நிர்வாகிகள், ஒன்றிய, பேரூர், நகர நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
அந்த பந்தலை அமைத்தனர். காவல்துறை எடுக்க நம் மகளிர் அணி அந்த பந்தலை பெரிய வாக்குவாதம் நடந்தது. அனைத்து தொலைக்காட்சிகளும் அன்றைக்கு இதுதான் செய்தி. தளபதி இரவு பத்து பத்து பதினைந்து மணிக்கு பொதுச் செயலாளரிடம் நம் மகளிருக்கு ஏதாவது ஆகின்றதா என்று கேட்டார். பொதுச் செயலாளர் அந்த நேரத்தில் எனக்கு போன் செய்து நம் மகளிர் அணியினர், நம் கழக உறுப்பினர்கள் அனைவரும் பத்திரமாக சென்று சேர்த்தார்களா என்று என்னிடம் கேட்டறிந்தார். உங்கள் அனைவரையும் நலம் விசாரித்தார். இப்படி ஒரு பொதுச் செயலாளர் நமக்கு கிடைப்பாரா? இப்படி ஒரு தலைவர் நமக்கு கிடைப்பாரா? இப்படிப்பட்ட சிங்க பெண்கள் வேறு யாருக்காவது கிடைக்குமா? அன்று போராட்டத்தில் கலந்து கொண்ட முன்னூறு நபர்களுக்கு உணவு கூட நம்மளால் வாங்கி கொடுக்க முடியவில்லை. உணவுக்காக வந்தார்களா? தளபதி உணர்வுக்காக வந்தவர்கள், தளபதி மேலுள்ள உணர்வுக்காக வந்தவர்கள். ஆகையால் அனைவரும் உணர்வுடன் செயல்பட்டால் நம்முடைய இலக்கை திருத்தணியில் இருந்து ஆரம்பிப்போம், நமது வெற்றிக்கனியை திருத்தணியில் இருந்து ஆரம்பிப்போம் என்பதை இந்த நேரத்தில்.